வணக்கம் யூடியூப் பிரபுகளே, டிக்டாக் நண்பர்களே. இந்த கடை வந்து மூன்றுல வந்து விற்பனைக்கு வந்திருக்கிறது, விற்க போகிறார்கள். ஒரு ஆப்பிரிக்கன் மேடம் ஒரு ஆள் வச்சு இந்த கடையை நடத்தி கொண்டிருக்கிறார். சின்ன கடை தான், ஒரு ஒரு குடும்பம் தொழில் செய்யக்கூடிய அளவுக்கு இருக்குது. பெரிய காசும் இல்லை, கொஞ்சம் காசு. வாடகை வந்து எழுநூற்றி ஐம்பது யூரோ. மோன்ரோல ஒரு நல்ல சின்ன நல்ல ஒரு இடத்துல இருக்கு, ஒரு சென்ட்ரல் வெளியிலுக்கு ஒரு நல்ல ஒரு இடத்துல இருக்குது கடை. தான் உங்களுக்கு நான் காட்சி பண்ணி தருகிறேன். என்ன நம்பரையும் இதில் தருகிறேன். நீங்கள் வேணும்னு சொன்னால் நீங்கள் கண்டாக்ட் பண்ணுங்க எனக்கு. இதை இப்போ உங்களுக்கு நான் அட்ரஸ் தரேன், நீங்கள் விசிட் பண்ணலாம். ஆனால் சில உலக வாட்ட கடையின் வாட்ட நம்பரையும் நான் இதில் அடெட் பண்ணி விட்றேன். நீங்கள் வாங்க ஃபோன் அடிச்சு காய்ச்சிங்கன்னு சொன்னால் நீங்கள் என்ன மாதிரி வந்து இதெல்லாம் பெரிய முதல் இல்லை, சி இப்படியே கடையை விடுவா. இது ஒரு சின்ன முதல்ல இந்த கடை வந்து உங்களுக்கு தர தருவிடம். ஒரு ஆப்பிரிக்கன் நாட்டு ஒரு மேடம் தான் வச்சிருக்கிறார் இந்த கடை. பரவாயில்ல, ஒரு ஒரு ஆக்கள் வேலைக்கு போகாமல் இருந்து சம உடைக்கக்கூடிய அளவுக்கு இருக்குது. காசு அனுப்புகிறா, மணிக்கிராம் அனுப்புகிறா, கொலி சர்வீஸ் இருக்குது, எல்லாம் செய்கிறா. அப்படியே விட்டுட்டு போவா. பாருங்க, கடையை நான் ஃபுல்லாக காட்சி பண்ணி தரேன். இதுதான் அந்த கடை ஃபுல்லாக பாருங்க. இந்த சாமான்கள் இருக்குது. நீங்கள் இதுக்குள்ள இன்னும் சாமான்கள் போட்டால் இந்த கடையை டெவலப் பண்ணலாம். இவாட்ட சாமான்கள் பெருசாக தூர தூர இடத்துலேருந்து வாரபடியாக பெருசாக வா சாமான்கள் போட இல்லை. நீங்கள் இன்னும் படிவாக சாமான்களை போட்டால் இதுக்குள்ள நிறைய கிளியோன்ஸ் இருக்குது, ஆப்பிரிக்கன் எல்லாரும் இருக்கணும் இதுக்குள்ள நிறைய பேர். நீங்கள் வடிவா செய்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஆள் ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகாமல் வடிவா சிம்பிளாக உங்களோட சம்பளத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். பெரிய முதலும் இல்லை. நெகோசிய பண்ண நான் சின்ன முதல் தான் நெகோசிய பண்ணாமல் இது கடை இது உள் உள்வளத்தை உங்களுக்கு நான் காட்டியிருக்கிறேன். இது ஒரு சின்ன தொழில் செய்கிற ஆட்களுக்கு இது ஓகே. ஏட்டா இப்போ பெரிய கடையில் போட்டு நீங்கள் வாழையில கட்டி கஷ்டப்படுறலையும் பார்க்க கொஞ்சம் முதல்ல குறைஞ்ச வாடகையில் உங்களோட சம்பளம் எல்லாத்தையும் டெக்ஸ்லாம் கட்டி உங்களோட சம்பளத்தை நீங்கள் எடுக்கக்கூடிய அளவாக இந்த கடை உங்களுக்கு இருக்குது. இது கடை என்ன, இது கடை என்ன ஒரு பின்பக்கத்தையும் காட்டுறேன், உள்பக்கம் இது உள் உள்ளுக்கு. இதே நீங்கள் நான் கட்டில் மாதிரிலாம் போட்டிருக்கணும். ஆனால் இதை நீங்கள் உடைச்சி பெருசாக்கலாம், கலட்டி போட்டு பெருசாக்கலாம். அதோட பின்னுக்கு ஒரு சின்ன ஸ்டோர் மாதிரி இருக்குது. அங்கால ஒரு டாய்லெட் இருக்குது. நீங்கள் இதுக்கு வேணா ஒரு கிச்சனு, இதுதான் டாய்லெட் இங்கே இருக்குது. இதுக்கு வேணா நீங்கள் ஒரு சும்மா சின்ன ஒரு கிச்சனையும் போட்டுட்டு ஒரு பெட்ரியும் போட்டுட்டு ஒரு ஒரு ஆள் ரெண்டு பேர் படுக்கலாம் உள்ளால பூட்டி போட்டு கடையை. அப்படி தான் இப்போ எல்லோரும் செய்யணும். என்ன செய்யலாம். இதுதான் கடை. அப்படியே இது கடையின் உள் தோற்றம். இங்கெல்லாம் கொஞ்சம் காஸ்மெட்டிக் சாமான்கள்லாம் இருக்குது, அட்கோல்கள் இருக்குது, எல்லாம் இருக்குது. இல்லாத லைஸ் லிசோஸ் இருக்குது. ஓய் இப்படி நான் கூட கடையின் வெளிப்பக்கத்தையும் இந்த கடையின் சென்று விலையும் காட்டுறேன். இது மோன்த்ரோ உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். மிலான் இல்லை, மிலான்ல இருந்து கொஞ்சம் தூரம் தள்ளித்தான், மிலானுக்கு பக்கத்தில் தான்.
இதுதான் கடை என்ற வெளித்தோற்றம். பாருங்கள், இது கடை, இது சென்ட்ரல் வீல் பாருங்கள். அது அங்கே நல்ல சென்ட்ரல் வீல் நல்ல இடத்துல இருக்கிற வாகன போக்குவரத்து. இதுதான் கடை. நீங்கள் போட்டுகளை பா போட்டுன்னு போடையில் நீங்கள் வழியாக போட்டுகளை போட்டு செய்தால் சாவா ஒரு ஆளுக்கு. ஓகே ஓகே மக்களே, பாருங்கள். என்ன அந்த நம்பரையும் இதில் நான் தருகின்றேன். நீங்கள் வேணும்னு சொன்னால் நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். அவாண்ட நம்பரை நான் உங்களுக்கு இதில் பதிவு செஞ்சு விடுறேன். அடித்து காய்ச்சிட்டு நேராக அட்ரஸ் தருவா, நேராக வந்து பாருங்கள். மூன்று இருக்குது. இல்லை கார் பார்க்கிங் முன்னுக்கு பார்க்கிங்லாம் இருக்குது. ஒன்றுக்கும் யோசிக்க தேவையில்லை. ஃபுல்லாக பார்க்கிங் எல்லாம் பார்க்கிங். இதுதான் சென்ட்ரல் சென்ட்ரல் வீல். உள்ளுக்கு இந்த கிரேக் ரெஸ்டாரண்ட் கடைகள் எல்லாம் நிறைய இருக்குது. அங்கே தமிழ் கடைகள் இருக்குது தான். மூன்றுல க நிறைய தமிழ் கடைகள் இருக்குது. அதை பற்றி நீங்கள் யோசிக்க தேவையில்லை. என்ன உங்களோட பட்ஜெட்டுக்கு இது சின்ன கடை, வடிவாக உழைக்கலாம். ஓகே, இத்துடன் இந்த காணொலியை நான் நிறைவுக்கு கொண்டு வருகின்றேன் மக்களே. நீங்கள் என்ன மாதிரின்னு சொல்லி என்னோட தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் அவன் நம்பரையும் தருகின்றேன், தொடர்பு கொள்ளுங்கள். இந்த கடையை வாங்கி ஒரு சின்ன ஒரு தொழிலை நீங்கள் ஆரம்பிக்கலாம். ஒரு தடவை வேலை செய்கிறதையும் பார்க்க நீங்கள் சொந்தமாக இந்த கடையை நீங்கள் செய்து கொள்ளலாம். ஏன்னா வேறு மக்கள் எல்லாம் இதில் நடாப்பாதை எல்லாரும் சனங்கள் வந்து போய் கொண்டிருக்கும். ஓகே, நன்றி மக்களே. இத்துடன் இந்த காணொலியை நான் நிறைவுக்கு கொண்டு எனது சேனலை முதல்ல பார்க்குறேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அமர்த்துங்கள். அப்போ தான் நான் போடுகின்ற அப்படியான இதழ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஓகே, நன்றி மக்களே. இத்துடன் இதை முடிக்கின்றேன்.